Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞரோட கனவு இல்லம் திட்டம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த திட்டம் வீடற்ற குடிமக்களுக்கு நிரந்தர வீடுகளை வழங்குவதற்கான தமிழ்நாடு அரசு கொண்டு வரப்பட்ட ஒரு சமூக நல திட்டமாக இருக்குது. இந்த திட்டத்தில் மொத்தம் எட்டு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு தமிழக அரசு மொத்தம் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. கனவு இல்ல திட்டத்தின் கீழே ஒவ்வொரு வீட்டிற்கும் பட்ஜெட் வந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. இதுக்கு தகுதி பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர் வந்து கண்டிப்பாக தமிழ்நாடு மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பகுதியை சார்ந்தவராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மாநிலத்தின் நிரந்தர பக்கா வீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் கட்டப்படுற வீடு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வந்து இருக்கணும். அதாவது முந்நூற்றி அறுபது சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கணும். இதில் முந்நூறு சதுரடி வந்து சிமெண்ட் மேற்கூரையாகவும் மீதம் உள்ள அறுபது சதுரடி வந்து தீப்பிடிக்காத கூரையாகவும் வந்து இருக்கணும். இது வந்து பயனாளரோட விருப்பப்படியே வந்து அமைச்சுக்கலாம். அதாவது ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டோ இல்லை வந்து ஸ்டீலில் வந்து போட்டோ வந்து சீட்டை வந்து அமைச்சுக்கலாம். வீட்டோட சுவர் வந்து மண்ணால் வந்து கட்டக்கூடாது. சுவர் மற்றும் செங்கலாக வந்து கட்டணும். இல்லை அப்படின்னா இன்டர்லாக் பிரிக்ஸை வந்து வச்சு கட்டிக்கலாம். கட்டுமான செலவை குறைக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். மொத்தமாக வந்து முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயில் கட்டணும். அப்போ வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரம் ரூபாயில் வந்து கட்ட வேண்டியது வரும். அதனால அதிகமான செலவுகள் வைக்கக்கூடிய பொருள்களை வந்து யூஸ் பண்ணாமல் குறைந்த செலவுகளுக்குள்ள பொருள்களை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள் அப்படின்னா, ஆதார் அட்டை வேணும், தொலைபேசி எண் வேணும், அதுக்கப்புறம் தேர்தல் அட்டை, பேன் கார்டு, பாஸ்போர்ட் அளவு உள்ள புகைப்படம், அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் தற்போதைய முகவரி எல்லாத்தையும் வந்து அப்ளை பண்ணுறப்ப கொடுக்கணும். இதை எப்படி தேர்வு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் தகுதிக்கான அனுமதியின் அடிப்படையில் வந்து தேர்வு செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வறுமை கோட்டிற்கு உட்பட்ட விண்ணப்பதாரர்கள் மட்டுமே இந்த திட்டத்தில் பயன்படக்கூடியவராக தகுதி பெற்றவங்க. இந்த திட்டத்தில் பலன்களை பெற விண்ணப்பதாரர்கள் வந்து செங்கல் மற்றும் சிமெண்டால் செய்யப்பட்ட வீடு வந்து வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு வீடு இருந்தது அப்படின்னா இந்த திட்டத்தில் வந்து அவங்க பயன்பெற முடியாது. இந்த கலைஞரோட கனவு இல்லம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நகர்ப்புற மற்றும் குடும்ப கிராமப்புற குடும்பங்களுக்கான ஆன்லைனில் வந்து இதை வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து டிப்ஸ் டாட் இன் அப்படிங்கிற இணையதளத்தையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது தொடர்பாக மேலும் தகவல் வேணும் அப்படின்னா உதவி எண் வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இந்த உதவி எண் இரண்டு ஐந்து ஆறு ஆறு ஐந்து ஐந்து ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு சென்று இதோட பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.